சென்னையில 3 போக்குவரத்து காவலர்கள் வாகனம் ஓட்டிகளிடம் லஞ்சம் வாங்கினதா சொல்லி இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. மேலும் போக்குவரத்து துறை கூடுதல் ஆணையரே என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் போக்குவரத்து துறையில இந்த மாதிரி அலிகேஷன் நடந்துச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த காவல்துறையை நாங்க DISMIS பண்ணுவோம், இல்ல சஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்காரு. போலீஸ் டிபார்ட்மெண்டே எச்சரிச்சிருக்கு போலீஸ்க்கு. அதாவது தமிழகத்துல நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி வாகன ஓட்டிகள்ல லஞ்சம் வாங்குற புகார்கள் அதிகமா எழுந்தனால இந்த ஒரு எச்சரிக்கை.
எல்லாருக்குமே திரும்பி திரும்பி சொல்றேன், வெஹிக்கிள் செக்ல இந்த மாதிரி அலிகேஷன்ஸ் இதுக்காக டிராஃபிக் வரவங்க இருந்தீங்கன்னா டிராஃபிக் விட்டு போயிடுங்க. சஸ்பெண்ட் ஆயிடுவாங்க, DISMIS ஆயிடுவாங்க.
நீங்க பைக் ஓட்டினாலும் சரி, கார் ஓட்டினாலும் சரி, மற்ற வெஹிக்கிள் ஓட்டினாலும் சரி, உங்ககிட்ட ஏதாவது போக்குவரத்து காவலர்கள் வெஹிக்கிள் செக்அப்ல லஞ்சம் கேட்டாங்க அப்படின்னு சொன்னா எவிடன்ஸோட எடுத்து காவல்துறைக்கு புகார் கொடுங்க. உங்களால பண்ண முடியல அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி எவிடன்ஸை எங்கள்கிட்ட தந்தீங்க அப்படின்னு சொன்னா நாங்க அந்த காவலர்களுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுக்கணுமோ அதை நாங்க சட்டப்பூர்வமா. இதே மாதிரி சென்னை ஹைகோர்ட் கேம்பஸ் முன்னாடியே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு காவல்துறை 20 ரூபா லஞ்சம் வாங்கியிருக்காரு. நம்மளுடைய advocate ஒருத்தர் அங்க இருந்து முத்துராஜான்றவர் நம்மகிட்ட சொல்லியிருந்தார். அதை பத்தி எவிடன்ஸோட நம்ம வெளியிட்டோம். மறுநாளே அவரோட யூனிஃபார்மை கழட்டி சஸ்பெண்ட் பண்ண வச்சோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம நடவடிக்கை எடுத்திருக்கோம். ஸோ நீங்க பயப்பட வேணாம். உங்ககிட்ட யாராவது காவலர்கள் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொன்னா தைரியமா கம்ப்ளைண்ட் கொடுங்க. நன்றி.